ஆ
நீங்கள் இன்னைக்கு மொதல் நாள் பள்ளிக்கூடம் வந்திருக்கிறீங்க, வாழ்த்துக்கள்.
ஆ
ம் ம் சரி, இப்போ நான் வந்து உங்களுக்கு எல்லா இடத்துலையும் சாக்லேட் தருவாங்க.
சரிங்க மேடம்.
சாக்லேட் உடம்புக்கு நல்லதில்லை. இந்தாங்க, மொதல் நாள் வாழைப்பழம் சாப்பிடுங்க.
சாப்பிட்டேன்.
சரி,
என் மணி நீ வாங்கிக்கிட்ட.
யார் அது அலறது? அம்மாக்கிட்டலாம் போகிறேன்னு அழக்கூடாது. வாழைப்பழம் சாப்பிடுங்க. சரி சரி, வாழைப்பழம் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு ஆ சரி சரி, அவ சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு அம்மாக்கிட்ட போகலாம். சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சரி, சாப்பிட்டீங்களா? இப்போ நான் முதல்ல உங்களுக்கு விடுகதை கேட்கலாமா?
சாப்பிட்டோம்.
விடுகதைனா நான் ஒன்று
கேளு கேளு, சீக்கிரம் கேளு, ஆடு போயிடும்.
விடுகதை அம்மாக்கிட்ட போகிறேன் ஆட்டுக்கிட்ட போகிறேன்லாம் அழக்கூடாது. ஆ சீக்கிரமாக நான் கேட்டுறேன். ம் அங்கமுத்து வாசலில் தங்கமுத்து, அதை எடுத்து வாயில் போட்டால் திக்கு முக்காட்டம். அது என்ன? அந்த குழந்தை தான் யோசிக்குது. சொல்லுங்க பார்க்கலாம்.
மிளகா.
ஆ வெரி குட் வெரி குட், மிளகாய். சரி, அடுத்தது ஏமா தின்னுக்கிட்டே இருக்கிற பாப்பா உங்ககிட்ட கேட்குறேன்.
சரிங்க மேடம்.
அம்மா சும்மா படுத்திருப்பா, பையன்தான் ஓடு ஓடுன்னு ஓடுவான். அது என்ன? நீ சொல்லுமா. அது முழிக்குது.
இது எலுமிச்சம்பழம்.
ஆஹா, எலுமிச்சம்பழம் இல்லை.
வாசலை
ஆ சொல்லுங்க.
அம் குழவி.
ஆ அம்மி, அம்மி கொழுவி இருக்குதுல்ல, அந்த கொழுவி ஆடு அம்மி படுத்திருக்கோம்.
ஆ
வெரி குட் வெரி குட். சொன்னீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு வாழைப்பழம் தருவேன். சரி, அடுத்தது நம்பரும் இல்லை, அது நம்பர் நம்பர் நம்ம கடிகாரத்தில் இருக்குதுல்ல, அது நம்பரும் இல்லை, அது கடிகார முள்ளும் இல்லை, ஆனால் ஓடிக்கிட்டே இருக்கும். அது என்ன?
இதயம்.
ஆ இதயம். ஐயோமா, அது நல்லா தான் சிரிச்சுக்கிட்டு சொல்கிறது இதயம்னு.
இதயம்.
வெரி குட். அப்புறம் இன்னொரு விடுகதை, இந்த தரமாவது சொல்லணும், வாயை திறக்காம இருக்கக்கூடாது.
காது கேட்கலங்க.
விடிய விடிய வேலை செய்பவனோ அவனுக்கு வந்து விடிய விடிய வேலை செய்வான். ஆனால் ஒரு கை பெருசு, ஒரு கை சின்னது. அது என்ன?
எலுமிச்சம்பழமா?
ஆஹா
ம் கிண கிணறு இல்லை, கெடிகாரம்.
ஆஹா, கடிகாரம். கடிகாரத்தில் ஒரு முள் பெருசாக இருக்குது, ஒரு முள் சின்னதாக இருக்குதுல்ல. பரவாயில்ல, நீங்கள் இன்னைக்கு தானே பள்ளிக்கூடம் வந்து சேர்ந்துருக்குறீங்க.
கெடிகாரம்.
சரி, இன்னொன்று, கையில்லை. என்ன அங்கே வேடிக்கை பார்க்குற? கிளாஸை கவனிமா. ஆ கை இல்லாமல் நீந்துவான், கால் இல்லாமல் ஓடுவான். அவன் யாரு? கையில்லை கால் இல்லை, அது என்ன?
பனியா?
படகு. படகு
படகு.
படகு.
படகுக்கு கையும் இல்லை இதுவும் இல்லை தானே அது.
படகு படகு.
ம் ம அப்புறம் சரி, பச்சை மஞ்ச மரத்தில் மஞ்ச குருவி டான்ஸ் ஆடுது.
என்னமோ சொன்ன மறந்துட்டேன்.
ஆ எலுமிச்சம்பழம்.
எலுமிச்சம்.
ஆ very good, very good.
ஆ எலுமிச்சம்பழம்.
எலுமிச்சை, இந்த பாப்பா எலுமிச்சை மலம்னு கரெக்டாக சொல்லிருச்சு. Very good. அடுத்தது இன்னொன்று கேட்கட்டுமா? சொல்ல நேரத்துக்கு கத்து கத்துன்னு கத்துவான். அவன் யார்?
சொன்ன கடிகாரம்.
ஆ கெடிகாரத்தில் நம்ம அலாரம் வைக்கிறோமில்ல ஃபோனில், அது அலாரம் பார்த்தீங்களா?
ஆ ஆ
எந்த டைமுக்கு வச்சாலும் அந்த டைமுக்கு கால் கால்னு கத்துவான். Very good. சரி, உங்களுக்கு இங்கே யார் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறது பாப்பா?
அது இருக்கிறாங்கிற
உங்களுக்கு முத நாளுன்னு பார்க்குறல அடிச்சிடுவான் அம்மா. உங்களுக்கு சொந்தமானது கவனிக்கணும், இங்க சிரிக்கக்கூடாது. உங்களுக்கு சொந்தமானது, ஆனா அடுத்தவர் தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க.
பேரு.
ஆ வெரி குட். உங்க பேரு, இப்போ உங்க பேரை நீங்களா சொல்லிக்கிறீங்க?
பேர் பேர். ஆ
என்னைக்காவது உங்க பேரை சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. மற்றவங்க தானே காத்தாயி குப்பாயி கருப்பாயின்னு கூப்பிடுறாங்க.
பேர் பேர்.
அதுதான் நம்ம பேரு தான். சரி, அஞ்சு அடுக்குக்காரன், ஆ நாலு இடுக்குக்காரன், அது என்ன? என்னது? ஆ சொல்லுங்க. கரெக்டு. கையா?
கை கை.
ஆ ஆமாம் ஆமாம். அஞ்சு அடுக்கு இருக்குதா? பாரு, அஞ்சு விரல் இருக்கும் பாருங்க.
ஆ
நாலு இது தான் இடுக்கு தான் இருக்கும். Very good, very good. அந்த பாப்பாவுக்கு இன்னொரு வாழைப்பழம் சேர்த்து தருவேன். சரி, வால் இல்லை, சிரிக்கவே கூடாது கிளாஸ் ரூமில், கவனிக்கணும் நான் பாடம் எடுக்கக்குள்ள. வால் இல்லை, கேடையை மட்டும்தான் வைத்திருப்பான். அது யார்? வால்லாம் இல்லை. சண்டை போடுறாங்கல்ல இப்போ ராமாயணத்தில் சண்டை போடுறாங்கல்ல, அந்த மாதிரி வால்லாம் இல்லை, ஆனால் கேடையை மட்டும் இருக்குது.
ஆ
அது என்ன? அதுதான் ஆமை.
ஆ
ஆமை மேலே ஓடு இருக்குதுல்ல, அதுதான். துரு துருன்னு முழிக்க கூடாது. சரி, நீ கிளாஸ் முடிஞ்சிருச்சு, எல்லாரும் போயிட்டு நல்லா வாங்க. நாளைக்கு பார்க்கலாமா?
ஆ நாளைக்கு பார்க்கலாம்.
ஓகே, thank you சொல்லுங்க.
Thank you.
Thank you.